Please like, share. Don't forget, subscribe to our channel.
அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் நல்லா இருக்கீங்களா?
இன்றைக்கி நம்ம சேனலில் எலி தான் பார்க்க போகிறோம். ஏற்கனவே பார்ட் 1, 2 பார்த்துட்டோம். இப்போ பார்ட் 3 பார்க்கலாம் வாங்க. பார்ட் 2வில் எலியோட உடம்பு பகுதி ஃபுல்லும் போட்டு முடிச்சிட்டோம். வால் வச்சிட்டோம். நம் காது வந்து ஒரு சைடு போட்டு காமிக்கிறேன், அதே போல் இன்னொரு சைடு போட்டுக்கோங்க. இந்த ரெண்டு காலும் ஒரு ஒரு கால் போட்டு காமிக்கிறேன். அதை பார்த்தே நீங்கள் இந்த சைடு இந்த சைடும் போட்டுக்கோங்க. இது கொஞ்சம் வேறு மாதிரி இருக்கும். முன்னாடி இருக்கிற கால் பின்னாடி இருக்கிற கால் வேறு மாதிரி இருக்கும். அதனால தான் இதுலேயும் ஒரு ஒரு கால் போட்டு காமிக்கிறேன். நீங்கள் அதை பார்த்தே இந்த சைடு இந்த சைடு போட்டுக்கோங்க. இன்றைக்கி வீடியோ முடிச்சிடலாம். நிறைய பேருக்கு பிள்ளையார் சதுர்த்திக்காக வேலை இருக்கும். போடாதவங்க பார்த்து டக்குன்னு போட்டு பிள்ளையாருக்கு எலியும் வச்சு செட் பண்ணி அழகாக சாமி கும்பிடுங்க. உங்கள் அனைவருக்கும் விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். காது போட ஒரு அடி ஒயர் எடுத்துட்டு அதை 2 பீஸ் கட் பண்ணி வச்சுக்கிங்க. அதாவது அரை அடி அரை அடி போதும் 2 காது வைக்க. அதாவது கண் வச்சுருக்கோம் பாருங்கள், அதுக்கு மேலே இருக்கிற 4 மணி பூவில் இந்த சைடு வர்ற பூ, இந்த மணியில் தான் நம்ம காது வைக்க போகிறோம். ஏதாகிலும் ஒரு சைடு ஒயரில் 8 மணி கோக்கணும். கோத்துட்டு வாங்க, நானும் கோத்துட்டு வரேன். இந்த மாதிரி டபுள் பீட்ஸ் இருந்தால் அதையும் கோத்துக்குங்க. இந்த இடத்துல அதை யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி வாலுக்கு கூட அதை யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் இந்த கடைசியாக 2 மணி மட்டும் ஒரு ஒரு மணி கோத்தோம்னா தான் நம்ம இதை உள்ளே விட்டு நாட் போட முடியும். இங்கேயும் கோத்துக்கலாம். ஒரே சைடு 8 மணி கோக்குறத ஒரு 2 மணி இந்த சைடு ஒயர்லேயும் கோத்துட்டிங்கன்னா சென்டரில் நாட் போட்டுட்டு பக்கத்தில் இருக்கிற மணிங்களை ஒயரை விட்டு எடுக்க ஈஸியாக இருக்கும். இல்லைன்னா லாஸ்ட்டில் வந்துட்டு நாட் போட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம ஒயரை திருப்பும் போது நமக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இப்போ இந்த சைடு 2 மணி கோத்துருக்கேன், இந்த சைடு 6 மணி கோத்துருக்கேன். இப்போ நாட் போட்டுக்கலாம். இல்லைன்னா இந்த இடம்னா நமக்கு நாட் போட்டுட்டு ஒயரை பக்கத்தில் விடுறதுக்கெலாம் ஒரு சிலருக்கு சிரமமாக இருக்கும். அது ஈஸியாக பண்ணுறதுக்கு தான் நான் இப்படி சொல்லியிருக்கேன்.
2 நாட்டு இல்லை 3 நாட் போட்டுக்கோங்க. இப்போ வந்து இந்த 2 மணிலையும் இந்த மணிலையும் ஒயரை விட்டு எடுத்துகிட்டு கட் பண்ணிவிடுங்க. இன்னொரு சைடு காது இதே போல் தான். இந்த கண்ணுக்கு மேலே 4 மணி பூ இருக்குமே, அதில் தான் போட போகிறோம். கண்ணுக்கு மேலே 4 மணி பூவில் இந்த சைடில் இருக்க மணியில் தான். அதே அரை அடி ஒயர் எடுத்துகிட்டு இந்த மாதிரி ஒரு ஒரு சைடும் 4 4 மணி கூட கொத்துக்குங்க. இது இன்னும் ஈஸியாக இருக்கும். இப்போ சென்டரில் வச்சுட்டு நாட் போட்டுட்டு பக்கத்தில் மணிங்களை விட்டு எடுக்க உங்களுக்கு சிரமம் இல்லாமல் இருக்கும். ரெண்டு பக்கம் காது வச்சாச்சு. இப்போ இந்த ஒயரை பக்கத்தில் இருக்கிற மணிங்களை விட்டு எடுத்துகிட்டு கட் பண்ணிடலாம். எலிக்கு ரெண்டு சைடும் காது வச்சிட்டோம். இப்போ கால் போட்டுக்கலாம். இப்போ முன்னாடி சைடு கால் போட்டுக்கலாம், அதுக்கப்புறம் பின்னாடி சைடு கால் போட்டுக்கலாம். கால் போட 3/4 அடி ஒயர் எடுத்துக்கோங்க போதும். எலிக்கு கால் போட போகிறோம். முன்னாடி 4 மணி பூ 2 பூ போட்டோம் பாருங்க, அதில் தான் கால் போட போகிறோம். இந்த 4 மணி பூவில் இந்த 3 மணியை விட்டுடணும். விட்டுட்டு இந்த 2 மணியில் ஒரு காலும் இந்த 2 மணியில் ஒரு காலும் போட போகிறோம். நான் ஒரு சைட் போட்டு காமிக்கிறேன், அதே போல் நீங்கள் இந்த ஒரு சைட் போட்டுக்கோங்க. இப்போ இந்த சைடு மணியில் ஒயரை விட்டுருக்கேன். 4 மணி பூ தான் போட போகிறோம். ஒரு மணியில் ஒயர் இருக்குது, 3 மணி கோக்கணும். மூணாவது மணியில் இன்னொரு சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். ஈஸி தான். அதுக்கு அடுத்து பாருங்கள், இந்த ரைட் சைடு ஒயரை இந்த பக்கத்தில் இருக்கிற மணியில் விட்டு எடுக்கணும். இந்த ஒயர் அப்படியே இருக்கட்டும். இந்த ஒயரில் ஒரு மணி கோக்கணும். இந்த ஒயரில் ஒரு மணி கோக்கணும். இப்போ இந்த ஒயரை ரைட் சைடு ஒயரை இந்த லெஃப்ட் சைடு மணியில் விட்டு எடுக்கணும்.
ஏன்னா நம்ம சென்டராக ஒரு பூ போட போகிறோம். 2 பூ போட்டிருக்கோம். இப்போ இப்படி சென்டராக ஒரு பூ போட போகிறோம். இப்போ இந்த லெஃப்ட் சைடு ஒயரில் 3 மணி கோத்துட்டு நாட் போட்டுடலாம். வீடியோவை உங்கள் ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் அந்த மாதிரி ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். விளம்பரம் வந்தால் நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ நாட் போட்டுக்கலாம். இவ்வளோதான் கால். இதே போல் நீங்கள் இந்த சைடில் இந்த 2 மணியில் போட்டுக்குங்க. இதில் ஒரு பூ போட்டுட்டு இந்த சைடில் ஒரு பூ போட்டுட்டு அதுக்கு மேலே ஒரு பூ போடணும். 3 பூ தான் போடணும். ஈஸி தான். இந்த சைடு போட்டுட்டு வாங்க, நானும் போட்டுட்டு வரேன். எலிக்கு முன் சைடு 2 கால் போட்டு முடிச்சிட்டோம். ஒரு கால் போட்டு காமிச்சேன். அதே போல் இந்த சைடு போட்டுக்கோங்கன்னு சொன்னேன். நானும் போட்டுட்டு வந்துட்டேன். இப்போ பின்னாடி சைடு கால் போட்டுக்கலாம். எலிக்கு பின்னாடி சைடு கால் போட்டுக்கலாம். இந்த வால் போட்டோமே அதுக்கு கீழே இப்படி திருப்பிக்கிங்க. வால் போட்டோமே அதுக்கு கீழே 6 மணி பூ இருக்கும். அதுக்கு முன்னாடி இருக்க இந்த 2 5 மணி பூவில் தான் நம்ம போட போகிறோம். இந்த 2 2 மணியில் தான் நம்ம போட போகிறோம். முன்னாடி இந்த 2 மணியில் ஒரு கால், இந்த 2 மணியில் ஒரு கால் போட போகிறோம். ஒரு மணியில் ஒயர் இருக்குது. லெஃப்ட் சைடு ஒயரில் 3 மணி கோக்கணும். 3 மணி கோக்கணும். மூணாவது மணியில் இந்த ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். அதுக்கடுத்து பக்கத்தில் இருக்கிற மணியில் ஒயரை விட்டு எடுக்கணும். இப்போது மேலே இருக்க ஒயரில் 2 மணி கோக்கணும். லெஃப்ட் சைடு ஒயரில் 2 மணி கோக்கணும். ரெண்டாவது மணியில் இந்த ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். இந்த இடம் கொஞ்சம் கவனமாக பாருங்கள். கீழே இருக்க ஒயரில் ரைட் சைடு ஒயரில் 1 மணி கோக்கணும்.
அதே ஒயரு இந்த ஃபஸ்ட்டு கோத்த மணியில் விட்டு எடுக்கணும். இப்போ 3 மணியில் ஒயர் இருக்கும், ஒரு மணி கோக்கணும். இப்போது இந்த ரைட் சைடு ஒயரை இந்த பக்கத்தில் இருக்கிற மணியில் விட்டு எடுக்கணும். இந்த லெஃப்ட் சைடு ஒயரு இந்த பக்கத்தில் இருக்கிற மணியில் விட்டு எடுக்கணும். இப்போது ஏதாயிலும் ஒரு ஒயரில் 3 மணி கோத்துட்டு நாட் போட்டுடலாம். இல்லை எப்படி எப்படியும் கூட ஒரு ஒரு மணி கோத்துட்டு சென்டரில் கூட நம்ம நாட் போட்டுக்கலாம். முன்னாடி சைடில் இருக்க காலில் வந்து 4 மணி வரும், இந்த பின்னாடி சைடில் 6 மணி வரும். இப்படி பார்க்குறதுக்கு நாட் போட்டுட்டு பக்கத்தில் இருக்கிற மணிங்களை ஒயரை விட்டு எடுத்து கட் பண்ணிவிடுங்க. இதே போல் நீங்கள் இன்னொரு சைடு கால் போட்டுக்குங்க. ஃபஸ்ட்டில் இப்படி முன்னாடி முன் சைடு திருப்பிக்கிங்க. இந்த மணியில் 4 பூ போட்டுட்டு அதுக்கடுத்து இந்த மணியில் 4 பூ போட்டுட்டு கீழே ஒரு மணி கோக்கணும். இந்த ரைட் சைடு ஒயரில் கீழே ஒரு மணி கோக்கணும். அதுதான் இதில் முக்கியமாக பார்க்க வேண்டியது. அதில் ஒரு மணி கோத்துட்டு அப்புறம் இந்த சைடு மணியை விட்டு எடுத்து மேலே ஒரு மணி கோத்து ஒரு நாட் போட்டுடணும். அதுக்கப்புறம் அந்த 3 மணிலேயும் ஒயரை விட்டு 3 மணி கோக்கணும். கோத்துட்டு நாட் போட்டுட்டு ஃபுல்லாக இந்த 6 மணிலேயும் ஒரு முறை ஒயரை விட்டு எடுத்து மறுபடியும் ஒரு நாட் போட்டுட்டு கட் பண்ணிவிடுங்க. எக்ஸ்ட்ரா இருக்க ஒயரை கட் பண்ணிவிடுங்க. புரியும்னு நினைக்கிறேன். நீங்களும் போட்டுட்டு வாங்க, நானும் போட்டுட்டு வரேன்.
எலிக்கு முன்னாடி இந்த மீசை வச்சுக்கலாம். ஒரு அரை அடி ஒயர் எடுத்துக்கோங்க. இந்த 3 மணிலையும் ஒயரை விட்டு நாட் போட்டுடணும். 2 நாட் போட்டுட்டு அப்படியே ஒரு 2 பீஸ் கட் பண்ணி விட்டுடலாம். இதே போல் இன்னொரு ஒயரும் எடுத்துகிட்டு நாட் போட்டுட்டு கட் பண்ணிக்கிங்க. இந்த ஒரு ஒரு சைடாக ரெண்டு ரெண்டு ஒயர் இருந்ததுன்னா பார்க்க நல்லாயிருக்கும். ஒன்று ஒன்றா இருந்ததுன்னா அவ்வளோவா தெரியாது. இப்போ தெரியுதான்னு பாருங்கள். இந்த சைடு 2, இந்த சைடு 2, அவ்வளோதான். ஒரு அழகான எலி போட்டு முடிச்சிட்டோம். அழகாக நிற்கும் பாருங்கள். பாருங்கள் எவ்வளோ அழகாக நின்று இருக்காங்க பாருங்கள். நாமே நம்ம கையால் போட்டு இந்த விநாயகர் சதுர்த்திக்கு இந்த எலியை வச்சு சாமி கும்பிடும் போது மனசுக்கு நிறைவாக இருக்கும். எல்லோரும் சந்தோஷமாக சாமி கும்பிடுங்க. என்னோடய எனர்ஜிக்கு காரணமும் உங்களோட கமெண்ட்ஸு தான். உங்கள் ஒவ்வொருத்தரோட கமெண்ட்ஸும் பார்க்கும்போது எனக்கு நிஜமாகவே பூஸ்ட் சாப்பிட்ட அளவுக்கு ஒரு சந்தோஷமாக இருக்குது. இதே போல் கமெண்ட்ஸ் கொடுத்துக்கிட்டே இருங்க. நீங்கள் கேட்குற ஒரு ஒரு வீடியோவும் நான் உங்களுக்கு தெளிவாக புரிகிற மாதிரி போட்டு காமிக்கிறேன். வீடியோ பார்க்கும்போது விளம்பரம் வந்தால் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.